வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு சனிக்கிழமை, ஸ்ரீ சனீஸ்வர பகவானை பற்றி பார்க்கலாமா? அதாவது நம்ம மேட்ரிமோனியலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வராங்கல்ல, வந்த உடனே அவங்க கேட்குற, சில பேர் கேட்குற முதல் கேள்வி என்னென்னா, மேடம் எங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, இப்போ கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு. அதாவது சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா நவகிரக நாயகர்களில் வந்து ஈஸ்வர பட்டம் வந்து சனீஸ்வரருக்கு தான். அவர் வந்து ரொம்ப நல்லதே செய்வார். நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க நடைமுறையில், பொங்கு சனியில் தான் வந்து கல்யாணம் நடந்திருக்கும், குழந்தை பேரெல்லாம் கிடச்சிருக்கும். அதனால் தாராளமாக பண்ணலாம். பொதுவாக வந்து சனிக்கிழமை வந்து சனி பிரீதியாக எளிய பரிகாரங்கள், அதாவது காக்கைக்கு சாதம் வைக்கிறது, எள் விளக்கு போடுறது, அப்புறம் வந்து ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை, இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக பண்ணிக்கலாம். குறிப்பாக என்ன பண்ணணும்னா, சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா தான தர்மம் பண்ணணும். அதாவது நம்ம நல்லது செய்ய செய்ய நமக்கு நல்லதை வந்து பல மடங்காக தருவார். அதில் வந்து அவர் அவர் வந்து நீதி தவறாமல் கரெக்டாக கொடுப்பார். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஒருத்தருக்கு கெடுதல் மட்டும் செஞ்சிடக்கூடாது. கெடுதல் செஞ்சோன்னா சனீஸ்வர பகவான் நம்மளை கடுமையாகவே தண்டிப்பார். என்ன, அதனால் நம்ம வந்து இந்த இது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரியெல்லாம் கண்ட சனி, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க வந்து அதை பற்றி பயப்படாமல் நல்லது செய்ய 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 நன்மை நமக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு முழுசாக நம்பி நீங்கள் நல்லது செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல வசந்தம் வீசும். All the best. வாழ்த்துக்கள்.